Praise the Lord. எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நம்ம இங்கிலீஷில் வாசித்தோம் அப்படின்னா, for God did not call us to be impure but to live a holy life. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். அதனால தாங்க அவர் சொல்கிறாரு, மகனே மகளே, உன்னை அசுத்தத்திற்கு இல்லைப்பா, பரிசுத்தத்திற்கென்று உன்னை நான் அழைத்திருக்கிறேன். ஒருவேளை இந்த 40 நாட்கள் நீங்கள் ஈஸ்டருக்காக ஃபாஸ்டிங் இருந்திருக்கலாம், உபவாசம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்மோக், ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆண்டவருக்காக நீங்கள் வந்து ஒதுக்கி இருக்கலாம். இந்த 40 நாள் முடிஞ்சிருச்சு, சரி இனிமேல் நம்ம தொடரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறான காரியம். என்ன சிஸ்டர் 40 நாள் முடிஞ்சிச்சு, திருப்பி ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்றீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை எதற்கென்று அழைத்திருக்கிறார்? பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். 40 நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்க? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய உதவினால், ஆண்டவருடைய ஐக்கியத்தினால நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கல்ல. அதே போல் வருகிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே அப்பா, இந்த அசுத்தமான காரியங்கள் எனக்கு வேண்டாம்ப்பா, நான் உம்முடைய பிள்ளை, நீர் எப்படி பரிசுத்தராக இருக்கீங்களோ அதே போல் நானும் இந்த வாழ்கிற ஒரு வாழ்க்கை பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆண்டவர்கிட்ட சமூகத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நான் நிச்சயமாகவே சொல்கிறேன், ஆண்டவர் உங்களை எல்லா அசுத்தமான காரியங்கள்ல இருந்தும் விடுவித்து உங்களை பரிசுத்த பிள்ளையாய் மாற்றிடுவார். பிரியமானவர்களே, இது வந்து ரொம்ப கடினமான காரியம்தாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்மளை அர்ப்பணிக்கும் போது, அவர் கரத்தில் நம்ம இருக்கும்போது அவர் அழகாய் நம்மளை பரிசுத்தப்படுத்துவாருங்க. அதனால் ஒருபோதும் நீங்கள் கிவ் அப் பண்ணாதீங்க. நம்மளால் முடியாது, நம்மளால் இதை விட்டு நம்மளால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாத இருக்க முடியாது, நம்மளால் ஸ்மோக் பண்ணாத இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது தவறுங்க. அது வந்து நீங்கள் உங்களையே தாழ்வாக நினைக்கிறதுங்க. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஆண்டவரை துக்கப்படுத்துறீங்க. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்காகவே தன் ஜீவனே கொடுக்கும்போது நம்ம பரிசுத்தமாக வாழணும்னு நினைக்கும் போது அவர் நமக்கு உதவி செய்ய மாட்டாரா? நிச்சயமாகவே அவர் நமக்கு உதவி செய்வாருங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா, இந்த நாளை தகப்பனே உமக்கு பிரியமாக நான் வாழணும், பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மளை நடத்தி செல்வார். ஆம் பிரியமானவர்களே, God bless you all. Stay blessed. தொடர்ந்து இன்னொரு வசனத்தோடு நம்ம அடுத்த மெசேஜில் பார்ப்போம். Thank you. Stay blessed.